Hello friends, welcome to Mangani siragukal. நம்ம எல்லாருமே இப்போ வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா ஒவ்வொரு வருஷம் ஆடி மாதமும் கடைசி செவ்வாய்க்கிழமை எங்கள் ஊரில் வந்து நாங்கள் ஆடி பூஜை கொண்டாடுவோம். ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி வந்து நம்ம ஊர்லேருந்து கிளம்பிட்டோம். இது வந்து போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்தது. ஸோ சனிக்கிழமை நைட்டு தான் வந்து இங்கேருந்து கிளம்புறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் வந்து தனித்தனியாக தான் பிளான் பண்ணியிருந்தோம். நாங்களும் எங்கள் குழந்தை வீடும் தனித்தனியாக தான் டிக்கெட் எல்லாமே போட்டிருந்தோம். அப்புறமா தான் தெரிஞ்சது ரெண்டு பேரும் ஒரே பஸ் தான் அப்படின்ட்டு. ஸோ பசங்களுக்கு வந்து தெரியாது, கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. பஸ்ஸு ஏறும்போது தான் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்களே, ஏன்னா அவங்கவுங்களும் தனித்தனியாக கிளம்பி வந்தோம்.
ரைட்டு.
பெங்களூர்ல இருந்தே தேவகோட்டைக்கு புக் பண்ணிட்டோம் அப்படின்னா சென்டரில் வந்து அமராவதிபுதூரில் ஸ்டாப் பண்ணுவாங்க. ஸோ அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். எங்கள் அத்தை மாமாலாம் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஏன்னா இது வந்து ஆடி பூஜை அப்படின்றதுனால எல்லா வேலைகளுமே நம்ம தான் வந்து பண்ணணும். அங்கே இருக்கிறவங்க தான் சேர்ந்து பண்ணுவாங்க. நெல் அவிப்பாங்க, நெல் அவிச்சதை காய போட்டு அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இப்படி ஒவ்வொரு வேலையாக இருக்கும். அப்புறமா நிறைய க்ளீன் பண்ணுற வேலைலாம் இருக்கும் நம்ம இருக்கிற இடங்களெல்லாம். ஸோ அதுக்காகவே வந்து அவங்க கொஞ்சம் முன்னாடியே போயிட்டாங்க, எல்லாருமே சேர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம வந்து ஸ்கூல் பசங்களுக்கு இருந்ததுனால தான் வந்து கொஞ்சம் லேட்டாக போனோம். எப்போதுமே வந்து ஃப்ரைடே வாக்கில் கிளம்பிடுவோம். இப்போல்லாம் வந்து பசங்களுக்கு சாட்டர்டேயும் ஸ்கூல் இருக்குது அப்படின்றதுனால சாட்டர்டே தான் வந்து கிளம்புனோம். ஊர்லேருந்து போனதுமே குளிச்சு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு காப்பு கட்டுறதுக்காக போயிட்டோம். ஏன்னா வருஷம் வருஷம் இப்போ பால் கூட எடுத்துகிட்டு இருக்கோம் பசங்களுக்கும் எனக்கும். ஸோ எனக்கும் இது 3வது வருஷம். அதனால போனதுமே குளிச்சுட்டு மஞ்சள் ட்ரெஸ் போட்டுட்டு காப்பு கட்டிட்டு வரலான்னு காப்பு கட்டுறதுக்கு போயாச்சு. சம்டைம்ஸ் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா வர பால் குடம் எப்போ எடுக்கிறோமோ அப்பயே வந்து உடன் காப்பாக காப்பு கட்டிட்டு பால் குடமும் எடுப்போம். இந்த பால் குடத்துக்கு இந்த மஞ்சள் காப்பு கட்டிட்டோம் அப்படின்னாலே பயங்கர பக்தியோடு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து நமக்கு இருக்கும். சமீமா வந்து வரவுமே ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கூட சேர்ந்து உட்காந்து விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க எல்லாம்.
இன்னும் ஒரு நிமிஷம் கூட அவ்வளோ வேணாம்.
ஏ தானே தன்னானே தன்னே நானே தன்னானே.
தன்னானே தன்னே நானே தன்னானே.
ஏ சின்ன சின்ன மூங்கி வெட்டி ஏ பூச வைக்கும் பானையா தானே தன்னானே தன்னே நானே தன்னானே.
நீங்களே கொண்டு போய்
தானே தன்னானே தன்னே நானே தன்னானே.
ஒரு தானே தன்னானே தன்னே நானே தன்னானே.
தானே தன்னானே தன்னே நானே தன்னானே.
ஏ அள்ளி நல்ல அமிர்தங்கல்லே.
திருவிழாக்கு காப்பு கட்டிட்டாலே அன்னையிலேருந்தே வந்து கும்மி கொட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து லாஸ்ட் நாள் கும்மி கொட்டுறது. திங்கக்கிழமெல்லாம் வந்து வேலை இருக்கும். சரி, ஞாயிற்றுக்கிழமை போய் நல்லா ஜாலியாக கும்மியெல்லாம் கொட்டலாம் அப்படின்னு எல்லாருமே பிளான் வச்சுருந்தோம். அன்னைக்குன்னு பார்த்து சரியான மழை, ஃபுல்லாக பவர் கட்டு வேறு. கும்மி கொட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. கரண்ட் வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருந்தது. அப்புறமா ரொம்ப லேட்டாகி தான் வந்து கொஞ்ச நேரம் அந்த கும்மி கொட்டினோம். ஏன்னா திருவிழா ஆரம்பிச்சாச்சு, காப்பு கட்டியாச்சுனாலே இருக்கிற அந்த ஒரே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டே வந்து அந்த கும்மி கொட்டுறது தான். ஸோ எல்லாருமா சேர்ந்து இருந்து கும்மி கொட்டும் போது சூப்பராக இருக்கும். இது வந்து திங்கக்கிழமை காலையில் எப்போதுமே வந்து அவல் இடிப்பாங்க. ஸோ அவல் இடிக்கிறதுக்கு வந்து நெல் ஊற வச்சுட்டு அதை நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா அதை வறுத்துட்டு இந்த மாதிரி உரல் உலக்கையில் போட்டு குத்தணும். ஸோ நாங்கள்லாம் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுட்ருக்கோம் எங்கள் பெரியவங்க கிட்ட இருந்து. ஸோ அவங்க நீங்கள்லாம் இந்த தடவை சேர்ந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் வந்து கற்றுக் கொடுப்பாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். ஒரு சிலர் நல்லா குத்துறாங்க.
சந்தையில் ஆண்கள் ஒரு பக்கமும் பெண்கள் ஒரு பக்கமும்.
தண்ணி என்ன
வெக்க விடுறாப்புல இல்லையே. வறுக்க பத்தல, வறுக்கு வறுத்து நல்லா வருங்க. வதக்கு வதக்குன்னு வருது. இடி
நெருப்ப கொஞ்சம் வெளியே தள்ளிக்கிறக்கட்டும், அப்படியே முக்கி.
இடிக்கா குடித்தாத இஞ்சாரு. இது என்ன இப்படியே நிக்குது?
குடிங்க, போடுங்க போடுங்க, டக்கு டக்கு.
போடணும் மாவு மாவா ஆகி போச்சா?
அப்படி குத்துறதா சொன்ன குத்துது குத்துது என்ன குத்துற வாரியா ஒத்தக்கட்ட.
வா சுமார் பட்டணத்துக்கு
எனக்கு ஏன் குத்த தெரியாது?
வறுக்கிற வடை நின்னுக்கலாம்னு குத்துங்க.
பட்டணம் காவல் என்னத்தா எனக்கு என்ன குத்த தெரியாதா?
அது எடு சாமி, வீடியோ எடுக்கிறீங்க.
சென்னி வயல் பாப்பம் அடுத்து
தானா கண்ணை தானா கண்ணை
ரெண்டாவது ரவுண்டாக நம்ம எஸ்ஆர் பட்டணமும் சென்னி வயலும்
என்னங்க வடமாடு மஞ்சள் நடக்குதா?
அவள் பூரா கீழே சிந்தி விட்டது.
இருக்கிறாள் இவன் கத்துக்கிட்டாடி மேல சுமத்தாடி மாதிரி.
ரெண்டு பேரும் குத்திக்கிறீங்க.
குத்துங்கம்மா.
குத்துங்க. ஆட்டுது மருமக அந்த
நீங்க தான் இந்த குத்தி முடிச்சுக்கிட்டீங்க, எங்களை குத்தியலா?
சகரம்
நான் ஒரு ஆள்
தானும் தன்னைய நானும்
ஆறாது வந்துருச்சு கை.
கை வந்துச்சு சந்திரா.
குத்துங்க நீங்க.
அவலெல்லாம் குத்தி முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து சந்தை கிளம்பிடுவோம். சந்தை கிளம்பும்போது சரியான வெயில். எப்போதுமே வந்து இந்த டாடா ஏசியில் தான் போவோம். ஏன்னா வரும்போது நிறைய ஜாமான் வாங்கிட்டு வரணும், கோவிலுக்கும் வாங்கிட்டு வரணும், அவங்கவுங்க தனித்தனியாக வீட்டுக்கும் வாங்கிட்டு வரணும். அதுக்கே இந்த வண்டி பத்தவே பத்தாது. வீட்டில் இருக்கிற எல்லாருமே கிளம்பி போவோம். யார் யார் சந்தைக்கு போகணுமோ எல்லாருமே கிளம்பி போவோம். இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். என்ன ஒன்று, வெயிலில் அலைஞ்சு திரிஞ்சு வரணும். ஸோ அதுதான் கொஞ்சம் தாங்க முடியாது. ஆனாலுமே ஜாலியாக இருக்கும். எல்லார் கூடயும் சேர்ந்து போய் அந்த ஜாமான்லாம் வாங்கிட்டு அவங்கெல்லாம் லிஸ்ட் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இதுலலாம் வந்து பெரியவங்க தான், அவங்க எல்லாருமே சேர்ந்து போய் நின்று, நம்மளோட சீனியர்ஸ் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க தான் எல்லாம் பார்த்து பார்த்து வாங்குவாங்க. நம்ம வந்து சும்மா உப்புக்கு சப்பானி மாதிரி போகிறது, போயெல்லாம் நின்றுக்கிறது. அப்படியே நம்ம வீட்டுக்கு தேவையானது காய்கறிகள்லாம் வாங்கணும்ல, ஸோ அதுவும் வாங்கிட்டு வருவோம். அப்படியே சைடில் வந்து நமக்கு பெங்களூருக்கு என்னென்ன வாங்கிட்டு வரணுமோ அதையுமே இங்கேயே வாங்கிட்டு மொத்தமாக வந்துடுவோம். ஆனால் இந்த விரதம் இருக்கிற டைமுன்னு பார்த்து போனாதான் karaikudi சந்தையில் வந்து மீனுக்கு வந்து பஞ்சமே இருக்காது. அவ்வளோ சூப்பர் சூப்பராக வெரைட்டி வெரைட்டி மீனாக இருந்துச்சு. கரெக்டாக எங்களை வந்து வண்டி வந்து மீன் விற்கிற இடத்துக்கிட்டே போயிட்டாங்க. நிறைய வெரைட்டி. நம்ம வேற இங்கே மீன் எல்லாமே வந்து ரேட் அதிகமாக கொடுத்து வாங்குறோமா, அங்கே கம்மியான ரேட்டுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது ஆசையாக இருந்துச்சு. ஆனால் கையில் வேற காப்பு கட்டியிருக்கமே அப்படின்ட்டு பேசாமல் வந்துட்டோம். ஆனால் சொல்லிகிட்டே இருந்தோம், ஐயோ மீன் இவ்வளோ இருக்கே அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம எப்போதுமே நம்மளோட ஃபேவரட், நம்ம ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னா சர்பத்து தானே. ஸோ அங்கே வந்து நன்னாரி சர்பத் வச்சுட்டு இருந்தாங்க. சரி எல்லாருமே நன்னாரி சர்பத் குடிக்கலாம் அப்படின்ட்டு அங்கே நின்று கொஞ்ச நேரம் குடிச்சிட்டு எல்லாமே வாங்குவோம். பொங்கல் வைக்கிறதுக்கான பானை, சோறு வடிக்கிறதுக்கான அந்த கூடை, பாய் எல்லாமே வந்து லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க. கோவிலுக்கு மெயினாக என்னென்ன தேவையோ அது எல்லாமே வந்து பெரியவங்க தனித்தனியாக பிரிஞ்சு போயிடுவாங்க. போயிட்டு அங்கங்கே செப்பரேட் செப்பரேட்டாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. கொஞ்சம் பேர் வந்து வாங்கிட்டு வர்ற திங்ஸுக்கு பக்கத்துலேயே உட்காந்துக்குவாங்க. நாங்கள் இங்கே உட்காந்துக்கிறோம், நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாரும் மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறமா டெம்போவில் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளம்பி வந்து சாப்பிடுவோம் மத்தியானத்துக்கு. இங்கே எல்லாமே வந்து கொஞ்சம் கடகட கடகடன்னு இருக்குமா. ஸோ அந்த வண்டியில் போகும்போது ஆடி ஆடி குலுங்கி குலுங்கி போகும். இதில் வந்து கொஞ்சம் அந்த இலைக்கட்டு, அப்புறமா வந்து பொங்க வைக்கிறதுக்கான பானை, இந்த தக்காளி, இதெல்லாம் வந்து பாதுகாத்து வீட்டுக்கு கொண்டுட்டு வர்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயமாவே இருக்கும்.
ஸோ லாஸ்ட் இயர் வந்து நம்ம karaikudi சந்தையவே தனியாக நம்ம வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். ஸோ இந்த தடவை வந்து அவ்வளவுக்கு டைமே கிடையாது. ஏன்னா ஆட்களுமே நம்ம கொஞ்சம் தான் இருந்தோம். ஸோ ஊர்லேருந்து சித்தப்பா இவங்கெல்லாம் வரல. ஸோ அதனால வந்து கொஞ்சம் ஆட்கள் கம்மி. இருக்கிற கொஞ்சம் டைமில் வந்து ஹரிபரியாக கொஞ்சம் வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு வேலையுமே பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ எப்போதுமே வந்து மத்தியானம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு சாப்பிட்றதுக்கு வந்துடுவோம். ஸோ லாஸ்ட் இயர் இந்த ஹோட்டல் தான் வந்தோம், karaikudi யில். ஸோ ஹோட்டல் பேர் எனக்கு தெரில. சூப்பராக இருந்துச்சு போன வருஷம், அன்லிமிட்டெட் தான். ஸோ இந்த தடவை வந்து அதே நம்பிக்கையில் வந்து இந்த ஹோட்டலுக்கு போனோம். சுத்தமாக எல்லாமே ஃப்ளாப்பு, சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து பசியோடு போனோம் சாப்பிட்லாம் அப்படின்னு. ஆனால் என்னவோ தெரில, அவ்வளோவா ஏதோ டேஸ்ட் எல்லாம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. எதுலேயுமே உப்பு இல்லாத மாதிரி, ஏதோ சப்புன்னு இருக்க மாதிரி. ரொம்ப பசியோடு போனோமா, அங்கே போயிட்டு நிறையா சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரிலாம் போனோம். ஆனால் என்னவோ தெரில, டேஸ்ட் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது. பாயாசம்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க, ரவை பாயாசம் போல். அதில் வந்து பால் மட்டும்தான் இருந்தது, ரவையவே காணோம், அந்த அளவுக்கு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ அதுக்காக கொஞ்சம் பக்கெட்லாம் வாங்கினோம், சில்வர் எல்லாமே. ஸோ அங்கே வந்து முருகன் மெட்டலில் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் நம்ம வந்து இங்கே ஊர்லேருந்து இந்த இதுக்கு பேர் தெரில, அந்த தலைக்கவசம் மாதிரி இருக்கும்ல, ஆசீர்வாதம் பண்ணுவாங்கள்ல, அது வந்து பெங்களூர்லேருந்தே வாங்கிட்டு போயிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து அதில் வந்து பேர் வெட்டலாம் அப்படின்னு அங்கே தான் போய் karaikudi யில் தான் பேர் வெட்டணும். ஸோ ஸ்ரீ வயல் தம்பராட்டி அம்மன் அப்படின்ட்டு. ஸோ அதையுமே வெட்டிட்டு கோவிலுக்கு வாங்குற பொதுவான ஜாமான் எல்லாமே வாங்கி நம்ம வண்டியில் ஏற்றிட்டு வண்டியை வந்து ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணி வச்சுருவோம். ஸோ அதுக்கப்புறமா நமக்கு வீட்டுக்கு என்னென்ன தேவை, அப்புறம் பால் குடம் எடுக்கிறதுக்கு என்னென்ன தேவை, அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் யார் யாருக்கு என்னென்ன தேவையோ வண்டி வந்து கொஞ்சம் நேரம் இருக்கும். ஸோ அந்த டைமுக்குள்ள போயிட்டு எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ அது எல்லாமே வாங்கிட்டு வருவோம். ஸோ நம்ம வந்து நாளைக்கு பால் குடம் வேறு எடுக்கிறோமா, அதனால பால் குடத்துக்கு தேவையான அந்த பால் குடத்துக்கு கட்டுறது அந்த மஞ்சள் துணி, நூல், அப்புறம் மாலை, சாமிங்களுக்கு எல்லாமே மாலை, இது எல்லாமே வாங்க வேண்டியிருந்தது. இது வந்து karaikudi கொப்படையம்மன் கோவில் வீதி. இது வந்து கொப்படையம்மன் கோவில் இங்கே இருக்கிறது. ஸோ அங்கே தான் வந்து எல்லாமே வாங்கிட்டு இருந்தோம். வாங்கிட்டு வண்டியில் ஏற்றிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வீட்டுக்கு வந்துட்டு கோவிலுக்கு தேவையான ஜாமான் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு வீடுகளுக்கு வாங்கினது எல்லாமே வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அவங்கவுங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அன்னைக்கு நைட்டுக்கு வந்து பிரசாதம் வந்து கொடுக்கணும். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தவங்க பிரசாதம் கொடுக்கணும் இல்லையா. இன்னைக்கு வந்து கும்மி கொட்டுறது கிடையாது. என்னன்னா நாளைக்கு வந்து பூஜை அப்படின்றதுனால இன்னைக்கு வந்து அந்த மெயின் ப்ரீ ப்ரிப்பரேஷன் எல்லாமே நடக்கும். இந்த வெங்காயம் உரிக்கிறது, இஞ்சிக்கெல்லாம் தோல் சீவி வைக்கிறது, பூண்டு உரிக்கிறது, இந்த வேலைகள் எல்லாமே சேர்ந்து பண்ணுவோம். ஏன்னா நிறைய இருக்கும் அந்த வெங்காயம் அதெல்லாமே 20 கிலோ 15 கிலோ அந்த மாதிரிலாம். ஸோ அதெல்லாமே இன்னைக்கு உட்காந்து எல்லாமே க்ளீன் பண்ணுற வேலை நடக்கும்.
அது போக கோவிலுக்கு என்னென்ன திங்ஸ் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகணும், ஏன்னா அது வயலுக்குள்ளே இருக்குது சாமி, அதனால அந்த வேலைகள் எல்லாமே போயிட்டுருக்கும். அதனால இன்றைக்கி கும்மி கொட்ட மாட்டோம். ஆனாலுமே இன்றைக்குமே வந்து நம்ம பிரசாதம் கொடுக்கணும். ஸோ ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நாள் வந்து ஏற்றிட்டு கொடுப்பாங்க. நம்ம வந்து ஊர்லேருந்து நேற்று தானே வந்தோம், அதனால இன்றைக்கி நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு பாதாம் பாலும் கேசரி பாத்தும் தான் ரெடி பண்ணியிருந்தோம். நம்ம என்ன வேணாலும் கொடுக்கலாம். சுண்டல் கொடுப்பாங்க, டீ கொடுப்பாங்க, பிஸ்கெட் கொடுப்பாங்க, லட்டு கொடுப்பாங்க, இந்த மாதிரி நிறைய எது வேணாலும் கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி பாதாம் பாலும் கேசரி பாத்தும் பண்ணலாம் அப்படின்ட்டு karaikudi க்கு போகும்போது இதுக்கான தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தார். இப்போ வந்து கேசரி பாத்துக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பாதாம் பாலுக்குமே வந்து பால் நல்லா நிறையா காய வச்சுட்டு பாதாம் மிக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் 2 பேக்கெட்டு. ஸோ அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதையுமே வந்து பிரசாதமாக கொடுத்தாச்சு இன்னைக்கு. நான் சொன்ன மாதிரியே எல்லாருமே வந்து சீக்கிரமே சாப்பிட்டுட்டு வந்துட்டு வேலைகள் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நான் வந்து அந்த பிரசாதம்லாம் பண்ணனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு வர்றதுக்கு. இந்த ஒரு வாரம் வந்து நாங்கள் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அந்த ஒரு வாரத்துக்குமே வந்து எங்களுக்கு சரியான வேலை இருக்கும். நாங்கள் லேடிஸ்க்கு வந்து எங்களுக்கு தனியாக இருக்கும், ஜென்ஸுக்கு வந்து சொல்லவே வேணாம். அலையிறது ஃபுல்லாக, அலைச்சல் ஃபுல்லாக அவங்களுக்கு தான் இருக்கும். இங்கேருந்து அங்கே போகணும், அங்கேருந்து இங்கே வரணும், பாத்திரம்லாம் ஏற்றிட்டு போகணும், எடுத்துகிட்டு வரணும், ஆடு பிடிச்சிட்டு வரணும், அது இதுன்னு நிறைய வேலை வந்து அவங்களுக்கு தான். நாங்களாவது கொஞ்சம் அந்த நைட்டு பாதி வர வேலை பார்த்துட்டு வந்து படுத்துருவோம். ஸோ அவங்களுக்கு வந்து தூங்குறதுக்கான வேலையே இருக்காது. ஏன்னா வாழை மரம் கட்ட போவாங்க, வாழை மரம் வெட்டிட்டு வர போவாங்க, அப்படி இப்படின்னு வந்து நிறைய வேலை இருக்கும் எங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான். இதுக்கு மேலேயுமே நிறைய இந்த பாத்திரங்கள்லாம் ஏற்றி இறக்குறது இந்த மாதிரி நிறைய இருக்கும். இங்கேருந்து கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகணும், கோவிலேருந்து இங்கே எடுத்துகிட்டு வரணும், இந்த மாதிரி. ஸோ இந்த ஒரு வாரமுமே வந்து ரெஸ்டே இருக்காது, அவ்வளோ வேலை இருக்கும். எல்லாருக்குமே சரிசமமாக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். பட் அது கூட வந்து ஒரு விதத்தில் சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த ஒரு வாரத்துக்கு வந்து நாங்கள் எல்லாருமே ஒரே இடத்துல இருந்து சந்தோஷமாக இந்த திருவிழா வந்து கொண்டாடுவோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து இந்த vlog முடியுது. இன்னும் ஒரு 2 நாள் விட்டு நம்மளுடைய ஆடி பூஜைக்கான vlog வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு வரும். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.